சார் போடுவீங்க, மக்கள் கேக்குறாங்க.
ஓஹோ.
இதுல கிஸ்மிஸ், காஜு, அதான் 25 variety rice போடுறது நான் ஒரு ஆள் தான்.
ம்.
இது வந்து போட்டாதான் புளி சாதத்துக்கே ஒரு அந்த ஃபிளேவரே வந்து இதுதான். ஆக்சுவலா வந்து சாப்பாடு வந்து நாங்க இங்கேருந்து செய்வோம், இல்லைன்னா இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகாது. அதனால தான் டூ வீலர் Variety Rice சொல்லிட்டு நாங்களே ஆரம்பிச்சோம். பொன்னாங்கண்ணி கீரை நெய் தான்.
ஓகே.
365 நாளுமே இந்த Variety Rice இருக்கும். இல்லை சார், நம்ம ப்ராடக்ட் வெளியே சேல்ஸ் கிடையாது சார்.
புளி சாதத்தை வாழ்க்கையிலேயே சாப்பிட்டதில்ல.
தேங்காய் சாதத்துல நெய் போட்டாதான் அந்த நல்ல ஒரு மனம் இருக்கும்.
ஓகே.
நான் இத்தனைக்கும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
ஓஹோ.
இருந்தாலும் இங்கே நல்லா தரமாக இருக்குன்றதுனால நான் இங்கே வந்து சாப்பிடுவேன்.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். 25 வகையான Variety Rice இங்க ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சது. 25 வகையான வெரைட்டி ரைஸா? அது என்னென்ன வெரைட்டி ரைஸ்லாம் லிஸ்ட் போடுறதுக்கு நமக்கு மைண்ட்ல நிக்காது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம கீரை வடை, பாயாசம், கேசரி, பொங்கல், இட்லி, வடை, தோசை, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இங்க வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன டைம்ல இருந்து இவங்க சமைக்க ஆரம்பிக்கிறாங்க, இவங்க சர்வீஸ் எப்ப அவைலபிளா இருக்கு, எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க, சைவ பிரியர்களுக்கு ஒரு ஏத்த ஹோட்டல்னு வேற சொல்றாங்க. ஸோ இதை பத்தி எல்லாம் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கேதர் பண்ணதான் வந்திருக்கோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க ஹோட்டலுக்குள்ள போகலாம். ஹோட்டல் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரியோடைய நிறுவனர் திரு கதிர்வேல் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எவ்வளவு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15 இயர்ஸ் ரன் பண்ணுறோம் சார்.
15 வருஷமா ரன் பண்றீங்க. எந்த மணிக்கு சமைக்க ஆரம்பிப்பீங்க?
நாங்கள் மார்னிங் ஏர்லி மார்னிங் ஒரு 3 o'clock வந்துடுவோம். குக்கிங் மாஸ்டர்ஸ் நான் எல்லாம் 3:30க்கு வந்துடுவோம். பார்சல் பண்ணுறவங்களாம் ஒரு 5 மணிக்கு வந்துடுவாங்க. 30 ரைஸ் வந்து மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கு ரெடி ஆகிடும்.
5:30.
5:30 6 o'clock ready ஆகிடும்.
ஓகே.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு, ஆஃபீஸில் போகிறவங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு வரோம்.
ஓகே.
ஏன்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் 6:30 6 o'clockலாம் வந்து எந்த வீட்லேயுமே லேடிஸ் அவ்வளோ பாவம், லேடிஸே இப்போ வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்களாலையும் காலையிலேருந்து சமைக்க முடியாது. ஆனால் நாங்கள் இங்கே பண்ணுறதுனால மார்னிங் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறது அவங்களும் கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்குது.
ஓகே. 25 வெரைட்டிங்கிறப்போ அதை சமைக்கிற எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்க?
அதான் 25 Variety Rice போகிறது நான் ஒரு ஆள் தான். எனக்கு ஹெல்பிங் வந்து மாஸ்டர். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறோம். இட்லி, வடை, பொங்கல், கிச்சடி, பூரி, கல் தோசை எல்லாமே பண்றோம்.
Okay
2 wheeler variety rice அது வந்து இப்போ நியூவா கான்செப்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே
ஒரு 4 months ஆகுது. பத்தி பாத்தீங்கன்னா ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சேல்ஸ் பண்ணுகிறோம், ஃபிளவர் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்றோம், வெஜிடபிள் மார்க்கெட் சேல்ஸ் பண்றோம், எக்மோர் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் சேல்ஸ் பண்றோம். இன் ஃபியூச்சர்ல Chennai ஃபுல்லா பண்ற மாதிரி ஐடியா இருக்கு.
ஓகே. உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா போய் கொடுத்துட்டு வந்துடுவீங்களா?
அப்படி கிடையாது, இது வந்து ஒரு ஸ்பாட்ல போய் நிப்பாங்க. இப்ப சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் ஸ்பாட்ல போய் நிப்பாங்க, அங்க வந்து மக்கள் வந்து வாங்கிப்பாங்க.
ம். 6 மணிலே கிடைக்க ஆரம்பிச்சிருமா?
ஆமா, 6 மணிக்கு வந்தீங்கன்னாவே வெஜ் பிரியாணி, தக்காளி சாதம், பன்னீர் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், இது இந்த 5 ஐட்டம் வந்துடும் உங்களுக்கு.
25 வெரைட்டிங்கிறப்ப மத்தியானம் வரை இருக்குமா?
ஈவினிங் 4 மணி மட்டும் இருக்கும் சார்.
ம்
25 வெரைட்டி பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், கறிவேப்பிலை சாதம், பீட்ரூட் சாதம், கேரட் சாதம், பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கத்தான் கீரை, வெள்ளாரை கீரை, தூதுவளை கீரை, ஆவாரம் பூவு, அப்புறம் பன்னீர் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி, புலாவு, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம்.
ம்.
ஒரு 25 ஐட்டம்.
ஓகே.
இது தொடர்ச்சியா செய்யறது தான் ஹைலைட். இது மெயினா வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம். இது ஆரம்பத்துல 45 கொடுத்தோம். இன்னைக்கு வந்து அது வந்து 2021 கொடுத்தோம். இன்னைக்கு வந்து ரேட் பிளக்சுவேஷன் பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு மார்க்கெட் ரேட்டு.
ம் ம்.
இன்னைக்கு வந்து ஸ்டார்டிங்கே பார்த்தா 70 rupees sales பண்றோம்.
Okay okay.
நீங்க கம்பேர் டு அதர் ஹோட்டல் compare பண்ணீங்கன்னா பெரிய லெவல்ல ஓட சொல்றேன், நான் ஹோட்டல் நேம் வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. அதர் ஹோட்டலை நீங்க கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 70 rupees, அப்புறம் 80 rupees, 90 rupees, 100 rupees அந்த மாதிரி போயிடுது.
ம் ம்.
பட் என்ன மெயின் ரீசன் கேட்டா இது 500 ml.
Okay okay.
மற்ற எல்லா ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா எந்த ஹோட்டல் நீங்க எடுத்தாலுமே 300 ml மேல யாருமே கிடையாது. ஆக்சுவலா வந்து சாப்பாடு வந்து நாங்க இங்க இருந்து செய்யோம். இல்லைன்னா இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ரீச் ஆகாது. வாரத்துல ஒரு நாள் சண்டே லீவு, மற்ற நாள் எல்லாமே இருக்குது.
ம். எல்லா நாள் இருக்கு.
மார்னிங் 6:30 இருந்து 4 o'clock மட்டும் இருக்கு சார்.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ஆன்லைன்ல ஸ்விக்கி ஜொமேட்டோல வச்சிருந்தோம்.
ம்
பேமெண்ட் சரியா வர்றது இல்லை, அவங்ககிட்ட இருந்து ரெஸ்பான்ஸும் சரியில்லை.
ம் ம்
சரி, எதுக்கு நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம சேல்ஸ் பண்ணணும்?
ம்.
அதனால தான் 2 வீலர் Variety Rice சொல்லிட்டு நாங்களே ஆரம்பிச்சோம்.
ஓகே. கரெக்டாக கடையை ரீச் பண்ணி என்ன லேண்ட்மார்க் சொல்லுவீங்க?
இது பாத்தீங்கன்னா Chintadripet வந்து சென்டர் பாயிண்ட் சார். இது எங்க வருது பாத்தீங்கன்னா இந்த சைடுல எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நியர்பை ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிம்சன் நம்ம தலைமைச் செயலகம் அந்த ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து மோர் ஒரு 500 மீட்டர்ஸ் தான். இது வந்து எல்லாத்துக்கும் நியர் எக்மோர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அப்புறம் மவுண்ட் ரோடு, மயிலாப்பூர், டி நகர் எல்லாத்துக்குமே சென்டர் பாயிண்ட் இது.
ம். ஓகே. 25 வெரைட்டிங்கிறது எல்லா நாள் இருக்குமா, இல்லை ஒரு சில நாள் 20 வெரைட்டி, 15 வெரைட்டி?
365 நாளுமே இந்த Variety Rice இருக்கும். எஸ்பெஷலி சண்டே தவிர. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா சண்டே ஒரு நாள் ரெஸ்ட், அதுலயும் வந்து நாங்க சாப்பாடு பண்ணி கொடுக்குறோம். இப்ப நேற்றுலாம் பாத்தீங்கன்னா நாங்க Variety Rice மீல்ஸ் எல்லாம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
ஒரு 300 மெம்பர்ஸ்க்கு ஆர்டர்.
காலையில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் நம்ம இங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தா நமக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா பொங்கல், ஒரு உளுந்து வடை, 2 இட்லி, கேசரி, வடகரி, தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது சுட சுட அப்படியே தொட்டா அப்படியே திருநெல்வேலி அல்வா இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு தரத்துல இருக்குது இந்த கேசரி.
The best quality அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம சாப்பிடும் போதே வந்து அந்த உணவோட தரம் தெரியும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. அடுத்து பொங்கல். பொங்கல் வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி மிக்ஸ் பண்ணி பேஷ் பேஷ். இந்த பொங்கல் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. உளுந்த வடையில என் லைஃப்ல நான் எந்த கடையில சாப்பிட்டாலுமே உளுந்த வடை வாங்கும்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் சேர்த்து வாங்கிடுவேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் கண்டென்ட் எல்லாம் போகணும்னு சொல்லிட்டு. ஆனா வெரி ஃபர்ஸ்ட் டைம் உளுந்த வடை சாப்பிடும்போது அதில் வந்து ஆயில் கண்டென்ட் இல்லாம அவ்வளோ ஹெல்த்தியா இருக்கும். அடுத்ததா இட்லி கூட அந்த வடகறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, அந்த கார சட்னி, சாம்பார், இந்த ஒண்ணுக்கு ஒண்ணு கலச்சது இல்லாம இல்லையா, அப்படிதான் இருக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இந்த டிஃபன் ஐட்டம் சாப்பிடும் போதே நான் கண்ணை மூடிட்டு நான் சொல்லுவேன், hotel Sri Chamundeshwari தி பெஸ்டா இருக்கும். நீங்க சாப்பிடும் போது உங்களால ஃபீல் பண்ண முடியும் அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எஸ்பெஷலி நான் வந்து ஷெஃப் சார். நான் வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட். நான் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 15-20 இயர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
அப்புறமா தான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிஆர்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சீதாராம் ஷெஃப் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். நான் வந்து குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால நான் ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஆரம்பித்தேன், 10 பேர் 20 பேருக்கு.
ஓகே,
இன்னைக்கு வந்து 1000 மெம்பர்ஸ் பர் டே பண்ணுற அளவுக்கு நாங்கள் உழைப்பு தான் இதுக்கு காரணமே தவிர வேற எதுவுமே கிடையாது. சிறப்பு அம்சமே இந்த 25 variety rice தான். யாரும் பண்ணாத பண்றது 25 ஸ்பெஷாலிட்டி.
கரெக்ட்.
சாமுண்டீஸ்வரனாவே ஸ்பெஷல் தான். பெஸ்ட் variety rice hotel அப்படின்னாவே சாமுண்டீஸ்வரி ஹோட்டல் தான்.
பிரான்ச் ஏதாவது ஓப்பன் பண்ற ஐடியா இருக்கா?
இல்ல சார், பிரான்ச் இப்போதைக்கு இல்லை. ஃபைனான்சியல் நம்மளுக்கு சப்போர்ட் யாரும் கிடையாது. நம்ம வந்து உழைப்பு தான்.
Super sir. இப்போ எப்படிலாம் தயாரிக்கிறாங்க எல்லாம் போய் பார்த்துடலாமா?
இப்போ நம்ம வந்து புளிசாதம் பண்ண போறோம் சார். இப்போ ஆக்சுவலாக வந்து முன்னாடி ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 புளிசாதம் 20 புளிசாதம் போட்டிருந்தோம்.
ஓகே.
இப்போ இந்த டூ வீலர் variety rice ஆரம்பிச்சதுலேருந்து புளிசாதம் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப தேவை.
ஆமாங்க.
அது கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிடுச்சு. ஸோ அதனால எப்படி திருப்பதியில இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம்.
அடடா, முந்திரி கடலை.
எல்லாமே முந்திரி வேர்க்கடலை கம்பல்சரி. முந்திரி வேர்க்கடலை இல்லாம புளிசாதம் இருக்காது.
இந்த பொதுவாக இந்த புளி சாதம் பண்ணா 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடுறது இந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
உங்க கடையில பண்றது ஏதாவது மிச்சமாகுமா இல்லை எல்லாமே சேல்ஸ் ஆயிருங்களா?
புளி சாதம்லாம் மிச்சமே வராது சார்.
ம்.
மேக்சிமம் 99% எந்த ரைஸுமே வந்து மிச்சம் வராது.
ஓகே.
அதுல எஸ்பெஷலி புளி சாதம்லாம் வந்து ஹைலைட்டு, அதெல்லாம் வந்து மிச்சமே ஆகாது.
ம். ம்.
இந்த புளி காய்ச்சல் வெளியே நிறைய பேர் கேட்கறாங்க, சேல்ஸ் கொடுப்பீங்களான்னு.
ம்.
அதை நம்ம கொடுக்கறது இல்லை.
ஓகே.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில் புளி சாதம் மாதிரியே இருக்கும். இல்ல சார், நம்ம ப்ராடக்ட் வெளியே சேல்ஸ் கிடையாது சார். நிறைய பேர் பிரான்ச்சைஸ் கேட்கறாங்க, ஆனால் நம்ம வந்து பிரான்ச்சைஸ் கொடுக்கறது இல்லை.
ஓகே. ஓகே. ஓகே.
பிரான்ச்சைஸ்லாம் கொடுத்தோம்னா அது வந்து நேம் ஸ்பாயில் ஆயிடும்.
ம்.
அது சரியான முறையில் அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
உப்புலாம் உங்களுக்கு அந்த கரெக்டான அளவு தெரியுது இல்லையா?
ஆமா, அவ்வளவுதான். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தானே சார் அது.
ஆ.
இது வந்து மேல் பொடி.
ஓகே.
இது வந்து போட்டாதான் புளி சாதத்துக்கே ஒரு அந்த ஃபிளேவரே வந்து இதுதான்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் தனியா மிளகா, ஆமா கம்பல்சரி தனியா மிளகா மஞ்சாத்தூள் போட்டு ரோஸ்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துப்பாங்க.
ஓகே. ஆஹோ. ம். ம். ஓகே. நீங்க போடுறது எல்லாமே அரைச்சது தான், எதுவுமே அந்த மசாலாலாம் வாங்குறது இல்லை.
ஆமா ஆமா. ஏடிஜே ஜெயவீர பாண்டிய நாடார் சொல்லிட்டு ஒரு மளிகை கடை, இந்த நல்ல நாகப்பட்டினக்காரு, நல்லா பண்றாங்க, எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே. ம். ஓகே.
அதே மாதிரி பெருங்காயத்தூள், புளி சாதம்னா எப்படி இருக்குமோ அந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட் இது.
ம். ம்.
அதே மாதிரி நல்லெண்ணெய் தான் போடுவோம். அது நிறைய பேர் நிறைய எண்ணெய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ அதுக்கோசரம் கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்றோம், இல்லைன்னா கொஞ்சம் தாராளமா போடுவோம்.
ம்.
நம்மகிட்ட ஒரு 4-5 வருஷமா ஒரு மாஸ்டர் இருக்காரு, அவர் ரெசிபிலாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்.
ஓகே. ஓகே. Okay. Okay.
So அதனால வந்து
இது கிளறதுக்கு ஒரு பக்குவம் வேணும் இல்லைங்களா?
நாம ரைஸ் உடையக்கூடாது.
ஓஹோ.
நீங்க சாப்பிட்டு பாருங்க, எப்படி இது சொல்லுங்க,
ஓகே. ஆஹா. அப்படியே உருண்டை, அது கரெக்டாக அந்த லட்டு மாதிரி, அந்த பூந்தி உருட்டுனா எப்படி லட்டு அந்த மாதிரி இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
ஆஹா. இப்படி புளிசாதத்தை வாழ்க்கையிலேயே சாப்பிட்டதில்ல. இது நான் வந்து வீடியோக்காகவோ இல்லை இந்த ஒரு ஹோட்டலை கவர் பண்றவங்க சொல்ல, சத்தியமா சொல்றேன், இந்த அளவுக்கான தரத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. இப்போ அந்த புளியோதரையோட எசன்ஸ் வந்து சுட சுட காய்ச்சதுனால இது தெரியுதா இல்ல ஆறுனதுக்கு?
6 நாளும் இதே மாதிரிதான் இருக்கும். எண்ணெய் இது மாதிரி இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும் எண்ணெய்.
ம்.
அப்பதான் அது புளி சாதம்.
ம். ஆமா.
சில இடத்துலலாம் அப்படியே வறண்டு போன மாதிரி இருக்கும் சாப்பாடு.
ஆமா. ஆமா.
இந்த கோவில்லாம் பாத்தீங்கன்னா வறண்டு போன மாதிரி சாப்பாடு கொடுப்பாங்க. அதுல ஒரு முந்திரி இருக்காது, ஒரு வேர்க்கடலை இருக்காது.
ம். ஆமா. ஆமா.
கோயில் பிரசாதம் இதுதான் கோயில் பிரசாதம்.
அது உண்மைதான் சார்.
இது வந்து தேங்காய் சாதம்.
ஓகே.
இது வந்து இதுவும் கோயில் பிரசாதம் மாதிரி தான் இருக்கும்.
தேங்காய். ம்.
தேங்காய் சாதம் இது
தேங்காய் துருவுறதெல்லாம் அப்பப்போ துருவிடுவீங்க.
நெய் எடுப்பா. ஆமா, தேங்காய்லாம் உடனே போட மாட்டாங்க.
ம். ஆமா. ஸ்மெல்லே கம கமக்குது.
எல்லா ஹோட்டல்லையும் 1/4 கிலோ முந்திரி வாங்குவாங்க.
ஓகே.
சாமுண்டீஸ்வரி ஹோட்டல்ல மட்டும் ஒரு 4 கிலோ முந்திரி வாங்குவோம்.
ஓஹோ.
25 சாப்பாடு முந்திரி, வேர்க்கடலை, நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான்.
ஓஹோ.
நம்ம பிராண்டு பார்த்தீங்கன்னா அரோமா நெய் வாங்குவோம்.
அரோமா. ம்.
இதுதான் என்னைக்குமே வாங்குறது. இந்த நெய் தான் நம்ம யூஸ் பண்றோம்.
ஓகே.
குவாலிட்டியும் நல்லா இருக்கும், ஸ்டாண்டர்டாகவும் இருக்கும்.
ம்.
தேங்காய் சாதத்துல நெய் போட்டாதான் அந்த நல்ல ஒரு மனம் இருக்கும்.
ஓகே. ஆமா.
எப்படி பார்த்தா அரை கிலோ 1 கிலோ நெய் ஊற்றுவோம் ஒரு நாளைக்கு.
ஓஹோ.
அதான் சொல்றேனே, எங்க சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சு எரிச்சல், இந்த ஜீரணமாகல, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது.
ம். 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 ம்.
கிண்டும் போது கொஞ்சம் ஃப்ளேவர் வரும்.
ம். ஆமாம் சார்.
கடுகு தெரியுதோ இல்லையோ, முந்திரி பருப்பு தெரியும்,
ஆமாம், முந்திரியை தேட வேண்டிய அவசியமே இல்லை போல.
தேவையில்லை. சாமுண்டீஸ்வரி ஹோட்டல் அது மாதிரி தான்.
ம்.
இன்னைக்கு கூட ஆவடிக்கு ஒரு 20 புளி சாதம், 20 தேங்காய் சாதம், 20 தயிர் சாதம் ஆர்டர் இருக்குது.
ஓகே. ஆஹா. ம். ஓகே. வெளி ஃபங்க்ஷனுக்குலாம் ஆர்டர் பண்ணும்போது இதே கணக்கு தான், 1 2 கணக்கு தான். அது என்ன கணக்கில் ஆர்டர் பண்ணுவாங்க?
கிலோ கணக்கு சார்.
கிலோ கணக்கு.
கிலோ 700 ரூபாய் 800 ரூபாய் சார்ஜ் பண்றோம்.
ஆ.
ஆமா, சீமன் இன்னைக்கு கல்யாணம் யாரு வேணா பண்ணலாம் கேட்டுறீங்க.
அப்போ வந்து ஹோல்சேலாக வாங்கும்போது கம்மியாக வரும் இல்லையா? ம்.
பெரிய பெரிய கேட்டர்ஸ்லாம் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய கேட்டர்ஸ்லாம் இருக்காங்க, நிறைய பேர் யூடியூப்லாம் போடுறாங்க.
ம். ஆமாம்.
யாரும் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
ஆனா இன்னைக்கு சீமன் தானே நாங்க தான்.
இதுலேயே எங்க பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க சின்ன வயசுல இருந்து?
எனக்கு புளி சாதம் சார், புளி சாதம் தேங்காய் சாதம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நிறைய பேர் சொல்லுவாங்க பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வருதுன்னா, நம்ம பொங்கல் சாப்பிட்டா தூக்கமே வராது.
ஆமாம்.
அது ஆக்சுவலா பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வரும் யார் சொன்னாங்க தெரியல. அது அவ்வளவு நல்ல நல்ல புரோட்டீன் உள்ள சாப்பாடு அது. மிளகு, ஜீரகம், நெய், பசு நெய், இதெல்லாம் உடம்பு நல்லது.
ஓகே. ஆஹா.
சாதம், புரோட்டீன்ஸ் நிறைய.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சார், நாங்க வந்து ஒரு மணி மோட்டிவ்லே பண்ணல சார்.
ம்.
இது சத்தியமா சொல்றேன்.
ம்.
இது வந்து நான் வீடியோ கோசமோ இல்லை உங்கள்கிட்ட பேசுறதுக்கோசமோ இல்லை. சாமுண்டீஸ்வரினான்னு மக்களுக்கு தெரியும்.
சரி.
இன்னைக்கு எங்க வெளியில போனாலும் எங்கேயா பாத்துக்கிறேன்னு அந்த மாதிரி ஒரு நேம் எடுத்தாச்சு.
ம். ம். ம்.
அந்த எடுத்த நேமை வந்து மெயின்டைன் பண்றதுதான் கஷ்டம். சந்துக்கு 4 பெருமாள் கோயில் இருந்தா கூட சரி, திருப்பதி திருப்பதி தான்.
திருப்பதிக்கு தான் வரும்.
வெரைட்டி ரைஸ்னாவே அது தனி தத்துவம்.
கரெக்டாக. நம்ம கேப்லாம் கரெக்டாக வேர் பண்றீங்க, எம்ப்ளாயிஸ் எல்லாம் வேர் பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுல பூச்சி இருக்கு, புழு இருக்குலாம் சொல்லி கம்ப்ளைண்ட் வருது.
சார் சார் நிறைய ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தப்புனால நிறைய பேர் இன்னைக்கு ஹோட்டல் ஸ்பாயில் ஆயிடுச்சு சார்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நம்ம கடவுள் இவ்வளவுதான் படி வளர்ந்துக்கிறாரு, இவ்வளவுதான் சரக்கு போடணும், அதை மட்டும் போட்டு வித்துடணும்.
ம். ம். ம்.
அதை எடுத்து வச்சு மறுநாள் யூஸ் பண்றது. நிறைய பேர் நான்வெஜ் ஹோட்டல்ஸ் அதை மாதிரி பண்ணி பண்ணி தேவையில்லாம இஷ்யூ ஆகி மக்களுக்கு வந்து கெட்ட நல்ல சாப்பாடு கொடுக்காம ஒரு கெட்டு போன சாப்பாடை கொடுத்து மக்கள் மத்தியில ஹோட்டல்லாவே பயப்படுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
நெய்யை ஊத்துவோம் பண்ணுவோம். ஆனா கிரேட் லேடிஸ் தான் சார். நீங்களாம் வீட்டுல தாய்மா தாய் குலம் தான் இன்னைக்கு கிரேட்.
ஆமா.
சும்மா சொல்லக்கூடாது. இன்னைக்கெல்லாம் பார்த்தா அவங்கெல்லாம் ஒரு சின்ன மசாலா போட்டு மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் தனியாத்தூள் போட்டு ஒரு மீன் குழம்பு விற்கிறாங்க, ஒரு வெஜிடபிள் குருமா பண்றாங்க.
ம்.
அல்டிமேட்டா இருக்குது. அதனால மளிகை சாமான்லாம் day to day purchase sir.
மளிகை சாமான்லாம் எப்படி வாங்குறது?
இது வந்து லெமன் சாதம்.
ஓகே. சில பேர் இந்த டயட் இருக்கும் போதெல்லாம் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்கல்ல.
அதே மாதிரி ஆமா சார், டயட்டுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் சார். சும்மா நானும் வீடியோ கையில கேமரா கச்சா என்ன ஒன்னா பேசுறதுக்கெல்லாம் நான் கிடையாது.
ம்.
டயட்டிங் ஃபுட்டு நாங்க பண்ணல சார்.
மினி மீல்ஸும் தெரியும்.
வந்து 120 தரோம்.
ஓகே.
ஸ்பெஷல் மினி மீல்ஸ்னு பேரு.
ஓகே.
லெமன் காய்ச்சல் போட்டு வெறும் மஞ்சாத்தூள் தான்.
ம். ஓஹோ.
சும்மா லெமன் ரைஸை போட்டோம்னா அத மாதிரி இருக்கும்.
ஓ. ஓஹோ.
வேற லெவலில் இருக்கும் அந்த லெமன் ரைஸ்.
ம்.
பார்த்தாவே சாப்பிடணும்னு தோணும்.
ஆமாங்க.
எல்லா ரைஸும் நான் ஒரு ஆள் தான் சார் போடுறது.
ம்.
எனக்கு ஒரு மாஸ்டர் இருந்தா போதும், ஒரு அசிஸ்டன்ட் இருந்தா போதும்.
ஓஹோ. ஓகே.
நம்ம எல்லா ரைஸும் நம்மளே ஒரு ஆள் போட்டுருவேன்.
ஓகே.
லெமனு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு தாளி போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு லெமன் ரைஸ் பண்றது இது.
ம். ம். ஓகே.
ஆமா, இந்த மாதிரி ஒரு லெமன் ரைஸ் திருப்பதியில தான்.
பார்க்கவே முடியாது.
அதான் சொன்னேன், நாங்க ஈக்குவல் கம்பேர் டு திருப்பதி தான்.
ஆமாம். ம்.
கஸ்டமர் ஒருத்தர் கூப்பிடுறேன், நீங்க வேணா அவர்கிட்ட பேசுங்க, அவர் ரிவ்யூ கேளுங்க, சொல்லுவார்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா இல்லை முன்னாடியே வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, நான் ரெகுலராக இங்கே அடிக்கடி வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரைஸ் வாங்கிட்டு போவேன். இந்த இன்னைக்கு வந்து புளி சாதம் வாங்கிட்டு போயிருக்கேன் லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு.
ஓகே. ஓகே. ம்.
நான் இங்கே ஒரு 2-3 வருஷமாக தொடர்ந்து வர்றேன்.
3 வருஷம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நிறையா டேஸ்ட் பண்ணியிருக்கேன்.
எல்லா வெரைட்டி ரைஸ் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டதுலேயே பெஸ்ட்டு சொல்லுவீங்க என்ன Variety rice?
பெஸ்ட்டு வந்து தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி புளி சாதம் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே. ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே.
இன்னும் இங்கே எல்லாமே தரமாக யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆஹா.
அதனால எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஏன்னா பல இடத்துல Variety Rice போடுறாங்க. நீங்கள் சாமுண்டீஸ்வரியை தேடி வரீங்க அப்படின்னா அதில் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக.
குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். நான் இத்தனைக்கும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தாலும் இங்கே நல்லா தரமாக இருக்குன்றதுனால நான் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறேன்.
ஓஹோ. Okay, super sir.
அவரோட குணம், அவரோட பழக்க வழக்கம், நாங்க சாப்பிட வருவோம்.
ஆஹா.
எங்க வீட்டுக்காரருக்கு இங்க வாங்கிட்டு பண்ண கொடுத்தா எங்க வீட்டுல நல்லா சாப்பிடுவார். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவர்.
ம். ம்.
எந்த இன்னைக்கு இப்ப காலைல வாங்கிட்டு போறது நைட் வரைக்கும் கூட வச்சு கொடுத்துருக்காரு.
ம்.
நல்லா இருக்கும். எந்த பொருள் வாங்கினாலும் எல்லா இதுவுமே நல்ல டேஸ்ட்.
எல்லா Variety Rice டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
எதுவுமே கெட்டு போற பொருள் கிடையாது.
ஆ.
அதில் இந்த அஜினமோட்டெல்லாம் போட்டு அது இதுன்னு பண்றாங்க, அந்த இது கிடையாது.
ம்.
நார்மல் நம்ம வீட்டுல எப்படி செய்யறோமோ அதே ஒரு டேஸ்ட் தான்.
எல்லாமே சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
எல்லாமே சாப்பிட்டுருக்கோம், எல்லாமே நல்லா இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று, ஆனா எல்லாமே டேஸ்ட் பெஸ்ட்.
எல்லாமே சாப்பிட்டுருக்கீங்க. நீங்க சாப்பிட்டதுலேயே பெஸ்ட் அது?
நான் சாப்பிடுறது மெயினா அந்த முருகல் தோசை சாப்பிடுவேன்.
<laughs> முருகன் தோசை நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும். அந்த கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், வடைக்கறி, வடை எல்லாமே இது பண்ணி ஒரு 60 ரூபாய் தான் கொடுக்குது.
ஓகே. ம்.
நார்மல் ரேட் தான்.
ஓ. ஆ.
தாராளமா வாங்கலாம். எந்த பொருள் வாங்கினாலும் நியாயமான விலை.
ஓகே.
வந்து கிளறிக்கிட்டே இருப்பாரு. எங்களை பார்த்தோன்னா ஆளுக்கு ஒரு கை கொடுத்துருவாரு.
ம். ஓஹோ.
அதை சாப்பிட்டு நல்ல செம்ம டேஸ்டா இருக்கும்.
நானும் ஒரு கை வாங்கி சாப்பிட்டேன்.
அப்படியா?
ஆ.
நல்ல டேஸ்ட்.
ஓஹோ.
இதுல கிஸ்மிஸ், காஜு சும்மா அள்ளி வீசுவாங்க இதுல.
ம். ம். ஓஹோ.
இது வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த வெய்ய காலத்து சம்மருக்கு பாத்தீங்கன்னா தாளிப்பு ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கே டேஸ்டா இருக்கும் இது.
ஓ. ஓகே.
அந்த வயிற்று வலி, இந்த குடல் புல்லுன்றாங்கல்ல, அது நல்லது, உடம்பு நல்லது.
ஆ.
இது தயிர், பெருங்காயத்தூள், தயிர் போடுப்பான்.
பங்களாபாத்துங்கிற பேர் நீங்க வச்சதுங்களா இல்ல?
இல்ல இல்ல சார், அதெல்லாம் சும்மா.
ஆஹா.
அதெல்லாம் சேமியா பங்களா பாத்து வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40 வருஷமா இருக்கு சார்.
ஓகே.
முன்ன வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பெரிய ஹோட்டல் இருந்தது, டிரைவிங் உட்லண்ட்ஸ், அப்போ நிறைய ஹோட்டல் இருந்துச்சு, பெரிய ஹோட்டல் எல்லாம்.
ஓகே. ம். ஓகே.
இப்ப அந்த எதுவுமே எந்த ஹோட்டலையுமே போடுறது கிடையாது.
ஓகே.
இப்ப நம்ம ஹோட்டல்ல வந்து Variety Rice ஸ்பெஷல் பண்றதுனால இதை நானே வந்து ஒரு கிரியேட்டிவா பண்ணலாம்.
ஓகே.
ஏன் சேமியா பங்களா பாத் இந்த மாதிரி கொடுக்க கூடாது?
ஓகே.
இப்ப நார்மலா வந்து சேமியா பங்களா பாத்னா வெறும் தாளிப்பு போட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
ஏன் இது நட்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்க கூடாது?
ம்.
சாமுண்டீஸ்வரினா முந்திரி ஸ்பெஷல், ஏன் இதுலயும் முந்திரி போடக்கூடாது, இதுலயும் முந்திரி போட்டு கொடுக்கலாமே சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சோம்.
ம். ஆமா.
இந்த மாதிரி பண்ணும்போது இது ஒரு நாள் ஒரு வாரம் நல்லா இருக்கும், கெட்டு போகாது.
ஓகே. ம். ஓகே.
ஈர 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 இது போடக்கூடாது, போடாம இருந்தா நல்லா இருக்கும்.
போடக்கூடாது. ஓகே.
எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம இங்க யூஸ் பண்றது கிடையாது சார்.
ஓகே.
கலரிங் கூட மஞ்சத்தூள் அது மாதிரிதான்.
ம். ஓகே. இல்லை காரம் எல்லாம் எப்படிங்க மாங்காங்கிறப்போ?
சில்லி மிளகாத்தூள், பச்சை மிளகா அது மாதிரிதான் போடுறது.
ஓகே. ஓஹோ.
Chintadripet ல chamundeshwari hotel அப்படி சொன்ன காலம் போய் இன்னைக்கு சாமுண்டீஸ்வரி Chintadripet ல இருக்குது.
ஓஹோ.
அந்த லேண்ட்மார்க் வாங்குறது தான் பெரிய விஷயம்.
ஆமாம், கரெக்டு தான். இப்போ நான் என்ன சொல்ல போறேன், அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி. இருந்தாலும் சொல்றேன், அந்த மாங்காவோட ஃப்ளேவர் என்னால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது.
பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப, பொன்னாங்கண்ணி கீரை நெய் தான்,
ம். ஓகே.
அவ்வளோ மனமா இருக்கும்,
ஆமாம்.
அவ்வளோ ஃபேவரட் இது.
ம்.
தாளிப்பு எல்லாத்துக்கும் போடுவோம்.
ஓகே.
கடலப்பருப்பு, கடுகு, உளுந்து. கொடைக்குள்ள வந்தா எதுவும் வாங்காம போக கூடாது.
ஓ,
கடா கீழே வாடா வாடா மிளகு போடலாம் வாடா. நம்ம சக்கரை
சூப்பர். மிளகு சாம்பார் சாப்பிட்டதே இல்லை. மற்றதெல்லாம் கூட எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சாப்பிட்ருப்போம். மிளகு, இந்த பொன்னாங்கண்ணி. மெயின்ஸ் என்னென்னலாம் இருக்கிற மாதிரி?
டெய்லி ஒரு ஸ்பெஷல் ரைஸு,
ஓகே.
பிரிஞ்சி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, வடை, ஸ்வீட்டு எல்லாமே வரும்.
ஓகே. ஆ. ஓ. ம். ஓ, 120 ரூபாய்.
120 ரூபாய். மற்ற ஹோட்டல் மாதிரி இருக்காது.
ஓகே.
3 ரைஸு ஸ்பெஷலாக இருக்கும்.
ஓகே.
நீங்க எப்படி எல்லாம் குக் பண்றீங்கிறத பார்த்துட்டோம். நான் டேஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டேன், பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் சாப்பிட்டேன். எல்லாமே பயங்கர தரமா இருக்கு. இது என்னுடைய பர்சனல் ரிப்போர்ட், உங்க பர்சனல் ரிவ்யூ ஒரு கஸ்டமரா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு நேயர்களுக்கு எதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
என்னை வாழ வைக்கிற மொத்த பேருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னைக்குமே சாமுண்டீஸ்வரி ஹோட்டல்ல தரத்திலையும் சரி, சர்வீஸ்லயும் சரி, குவாலிட்டியும் சரி, குவான்டிட்டியும் சரி, எந்த ஒரு பங்கமும் இருக்காது. நாங்க எதனா ஒரு தவறு பண்ணியிருந்தாலோ தப்பா பேசியிருந்தாலோ மிக தாய்முறையின் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு நாளா எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற தமிழ் உள்ளங்களுக்கும், இந்தியா ஃபுல்லா பாக்குற மொத்த உலகம் ஃபுல்லா பாக்குற மொத்த பேருக்கும் என்னோட கோடி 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 புண்ணியம் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெரைட்டி ரைஸ்னா சாமுண்டீஸ்வரி தான், சாமுண்டீஸ்வரினா வெரைட்டி ரைஸ் தான். இன்னைக்கு Chennai யில மட்டும் இல்ல. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். ஓகே மக்களே, ஸோ நீங்க பார்த்திருப்பீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க. லைவா நான் அவங்க கூட நின்று அவங்க எப்படி சமைக்கிறாங்க, என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் போடுறாங்கிறத காமிச்சேன். நானும் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது என்ன எக்ஸ்பிரஷன் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பா இங்க வந்து 25 variety rice இருக்கு. அதுல வந்து நீங்க ஒவ்வொரு நாள் ட்ரை பண்ணீங்கன்னா கூட ஒரு மாசம் ஆயிடும் உங்க 25 ரைஸ் ட்ரை பண்றதுக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸ்டார்ட் சைனிங் அப்புறம் விஜய் கார்த்திக்.